ஓம் நமோ நாராயணா. அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல பாவங்கள் போக்கி நல் அருள் அருளும் மோகினி ஏகாதசி விரதம் பற்றி இந்த பதிவில் விரிவாக சொல்ல போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். வைகாசி மாதம் வளர்ப்பிறையில் வரும் ஏகாதசிக்கு மோகினி ஏகாதசி என்று பெயர். விஷ்ணு பகவான் வைகாசி மாத வளர்ப்பிறை ஏகாதசியின் போதுதான் மோகினி அவதாரம் எடுத்தார் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. அதனால்தான் இதற்கு மோகினி ஏகாதசி என்ற பெயர் வந்தது. ஏகாதசி என்பது விஷ்ணு பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் ஏகாந்த தினமாகவே இருக்கும். சீதை பிராட்டியை பிரிந்து வாடிய ராமச்சந்திரமூர்த்தி தன் துன்பம் தீர்க்கும் வழியை தனக்கு உபதேசம் செய்யுமாறு வசிஷ்ட முனிவரிடம் கேட்டார். பரம்பொருளான ராமரின் திருவுள்ளம் அறிந்து கொண்டார் வசிஷ்டர். இந்த உலகிற்கு மோகினி ஏகாதசியின் சிறப்பை உணர்த்தவே ராமபிரான் இவ்வாறு கேட்டதை உணர்ந்த வசிஷ்டர் குருவின் ஸ்தானத்தில் இருந்து ராமருக்கு மோகினி ஏகாதசியின் மகிமையை எடுத்து சொல்லி ராமபிரானை ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க உபதேசித்தார். பொதுவாகவே ஏகாதசி விரதம் பல புண்ணிய பலன்களை அருள வல்லது. பாவங்களை போக்கி நல்லருள் தருவது. அதிலும் மோகினி ஏகாதசி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பகவான் விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கியது போல் இந்த விரதத்தை மேற்கொள்ளும் அனைவருக்கும் இறைவன் நன்மையை வாரி வழங்குவார் என்பது ஐதீகம். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழும் கணவன் மனைவி இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் கருத்து வேறுபாடு நீங்கி சேர்ந்து வாழ்வார்கள் என்று ஞான நூல்கள் கூறுகின்றன. இந்த நாளில் விரதமிருந்து துளசி தீர்த்தம் மட்டுமே அருந்தி எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசித்து அடுத்த நாள் துவாதசி திதி அன்று விரதம் முடிக்க வேண்டும். இந்த விரதத்தை வாழ்நாள் முழுவதும் செய்து வர பிறவி பிணி நீங்கி இறைவனின் திருவடிகளை சேரலாம். ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.